வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். படை துருப்புக்கள் மற்றும் போர்க்கள வரைபடங்களின்படி கிழக்கு Ukraine இல் இடைவிடாத ரஷ்ய ராணுவ முன்னேற்றங்களை முன்பக்கத்தில் ஒரு முக்கிய இடத்தில் உள்ள வலுவூட்டப்பட்ட உக்ரைனிய பாதுகாப்பு படைகள் தடுத்து நிறுத்தியுள்ளன. கிழக்கு Ukraine இல் சமீபகால மாதங்களில் போரின் மையப்புள்ளியாக மாறியுள்ள உக்ரைனிய நகரமான போக்ரோவ்ஸ்க் மீதான ரஷ்ய தாக்குதல் ஒரு வாரத்திற்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்ய ராணுவம் அந்த நகரத்தை கைப்பற்றுவதற்கு சிறிது சிறிதாக நகர்ந்த நிலையில் கடந்த சில தினங்களாக அங்கு அனுப்பப்பட்ட Ukraine ராணுவத்தின் ஒரு முக்கிய படைப்பிரிவு முன்னணிக்கு நகர்த்தப்பட்டது. அது ரஷ்ய ராணுவ நகர்வை முழுமையாக நிறுத்திவிட்டது. இணையத்தில் வெளியிடப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் காணொலிகள் போன்ற திறந்த மூலங்களை அடிப்படையாக கொண்ட போர்க்கள வரைபடங்களும் ரஷ்ய ராணுவ நகர்வின் நிறுத்தத்தை காட்டின. இருப்பினும் கிழக்கு டொன்பாஸ் பகுதியில் உக்ரைனிய ராணுவ தளவாட மையங்களில் ஒன்றாக இருக்கும் போக்ரோவ்ஸ்க் நகரத்தின் கிழக்கே உள்ள கிராமங்கள் மற்றும் வயல்களில் போர்கள் தொடர்ந்து நடைபெற்றபடி உள்ளன. மேலும் அந்த பகுதியில் கூடியிருந்த பெரிய ரஷ்ய படைகள் முன்னேறும் முயற்சியை கைவிட்டதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவர்கள் தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள், ஆனால் கடந்த சில தினங்களாக முன்னேற முடியவில்லை. கிழக்கு போர் முனையில் உள்ள உக்ரைனிய துருப்புக்கள் மீதான ரஷ்ய ராணுவ அழுத்தத்தை தணிக்கும் ஒரு ஆபத்தான மற்றும் ஆச்சரியமான முயற்சியில் Ukraine ராணுவம் கடந்த மாதம் Russia வுக்குள் ஒரு படையெடுப்பை தொடங்கியது. ரஷ்ய எல்லையின் மெல்லியதாக பாதுகாக்கப்பட்ட பகுதியில் Russia வுக்குள் ஊடுருவி தாக்குதலை நடத்தியது. கிழக்கு Ukraine இன் Russia வின் தாக்குதலில் ஏறக்குறைய ஒரு வருடத்தில் Russia ஆக்கிரமித்த நிலப்பகுதியை விட அதிகமான நிலப்பகுதியை Russia வுக்குள் ஒரு சில தினங்களில் விரைவாக கைப்பற்றியது உக்ரைனிய ராணுவம். ஆனால் வியாழக்கிழமை ஒரு பொருளாதார மன்றத்தில் பேசிய ரஷ்ய ஜனாதிபதி புட்டின், Russia வின் நிலத்தை பாதுகாப்பதே ராணுவத்தின் முதல் முன்னுரிமை என்றாலும் Ukraine இன் டொன்பாஸ் பகுதியில் இருந்து ரஷ்ய ராணுவம் படைகளை திசை திருப்பாது என்றார். Ukraine போக்ரோவ்ஸை சுற்றியுள்ள பகுதியில் இரண்டு புதிய படைப்பிரிவுகளின் துருப்புக்களை கொண்டு தனது துருப்புக்களை வலுப்படுத்தியுள்ளது. இவை இரண்டு படைப்பிரிவுகளும் கடந்த 3 நாட்களில் நகரத்திற்கு அருகில் தங்கள் இருப்பை காட்டும் காணொலிகளையும் அறிக்கைகளையும் வெளியிட்டன. குறைந்தபட்சம் ஒரு படைப்பிரிவு முன்வரிசையின் மற்றொரு பிரிவில் இருந்து நகர்த்தப்பட்டது. அது அங்கு Ukraine ராணுவத்தின் பாதுகாப்புகளை பலப்படுத்தியுள்ளது. போக்ரோவ்ஸ்க் திசையில் நடந்த போரில் ரஷ்ய படைகளின் நகர்வு தடுத்து நிறுத்தப்பட்டது ஒரு ஆச்சரியமான சம்பவமாக இருந்தது. கிஸ்லி என்ற புனைப்பெயரால் மட்டுமே அடையாளம் காணப்பட்ட ஒரு டேங்க் தளபதி Ukraine இன் 93வது இயந்திரமயமாக்கப்பட்ட படைப்பிரிவால் இன்று வெளியிடப்பட்ட ஒரு காணொலியில் சில விளக்கங்களை கொடுத்துள்ளார். இது எனக்கும் எனது குழுவினருக்கும் முதல் முறையாகும். எமது படைப்பிரிவு கிழக்கு Ukraine இல் ரஷ்ய ஆக்கிரமிப்பு நகரமான பாக்மூட்டின் தெற்கே நிறுத்தப்பட்டது. எமது திசையில் ரஷ்ய ராணுவ நகர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. எதிரிக்கு உயிரிழப்புகள் அதிகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மிக முக்கியமான பகுதியில் அவர்கள் தொடர்ந்து முன்னேற முடியாதபடி தடுத்து நிறுத்த சரியான புவியியல் அமைவிடத்தில் எமது படைப்பிரிவு உள்ளது. எமது படைப்பிரிவு நிற்கும் புவியியல் அமைவிடம் உயர்ந்த மேடாகவும் எதிரியின் புவியியல் அமைவிடம் தாழ்ந்த நிலமாகவும் இருப்பது எமக்கு முக்கிய அனுகூலம் என்றார். மற்றொரு பிரிவு Ukraine இன் தேசிய காவல் படையின் 12வது படைப்பிரிவு நேற்று சனிக்கிழமை டெலிகிராம் சேனலில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. போக்ரோவ்ஸை நோக்கி ரஷ்ய முன்னேற்றத்தின் வடக்கு விளிம்பில் உள்ள நியூயார்க் நகரத்தில் எமது துருப்புக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த பகுதிக்கு எமது படைப்பிரிவு அனுப்பப்பட்ட போது முன்னணியில் இருந்த நிலைமை பேரழிவை ஏற்படுத்தும் நிலையில் இருந்தது. இருப்பினும் கடுமையான போருக்கு பின் நமது துருப்புக்கள் ரஷ்ய துருப்புக்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை பிடித்துள்ளனர். இப்போது அந்த பகுதிகள் முழுமையாக எமது கட்டுப்பாட்டில் உள்ளன. போக்ரோவ்ஸை நோக்கி ரஷ்ய முன்னேற்றத்தின் ஓரங்களில் ஒன்றான அந்த பகுதியின் படையினர் ரஷ்ய படைகள் மீது எதிர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிரியின் ஆட்பலம் கடந்த 24 மணி நேரத்தில் கணிசமாக அளிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய படைகள் ஆகஸ்ட் மாதம் போக்ரோவ்ஸ் நகரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து மேற்கு திசையில் திறந்த வயல்களையும் சிறிய கிராமங்களையும் ஆக்கிரமித்தனர். போக்ரோவ்ஸை நோக்கிய அந்த முன்னேற்றம் ஒரு வாரத்திற்கு முன்பு செலிட்டோவ் நகருக்கு அருகில் நிறுத்தப்பட்டது என்பதை போர்க்கள வரைபடங்கள் காட்டுகின்றன. ஆனால் ரஷ்ய முன்னேற்றம் தெற்கு திசையில் தொடர்ந்து அங்கு ரஷ்ய ராணுவம் போக்ரோவ்ஸ் மற்றும் குரோகோவ் நகரங்களுக்கு இடையில் உக்ரைனிய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதியை சுற்றி வளைத்தது. இப்போது அந்த முற்றுகை உடைக்கப்பட்டு விட்டது. உக்ரைனிய ராணுவத்தின் தலைமை தளபதி ஜெனரல் அலெக்சாண்டர் சிஸ்கி CNNக்கு கொடுத்த நேர்காணல் ஒளிபரப்பில் Ukraine தற்காப்பு கோடுகளை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் போக்ரோவ்ஸை நோக்கி Russia வின் தாக்குதல் கடந்த 3 தினங்களாக 1 மீட்டர் கூட நகரவில்லை என்றும் கூறினார். தெற்கு திசையில் ரஷ்ய ராணுவத்தின் நகர்வும் முழுமையாக நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.